அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழகம் எங்கும் இப்போ ரொம்ப கனமழையாக இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ அதே போல் திடீரென பழனி முருகன் கோவிலில் தோன்றிய அருவி அப்படின்னு ரொம்பவே ஒரு வைரலாக ஒரு விஷயம் போயிட்டுருக்கு. பழனி மலையில் விடாமல் அடித்த மழையால் அருவி போல காட்சியளிக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த காட்சியில் பழனி மலையுடைய அந்த படிக்கட்டுகளில் மழையை வந்து வேகமாக மழை நீர் போகிறத பார்த்துட்டு இருக்கோம். திண்டுக்கல் மாவட்டம் பழனி சுற்றுவட்டார பகுதிகளில் சுமார் ரெண்டு மணி நேரம் கனமழை பொழிந்தது. அதனால் வீடுகளில் கோவில்களில் நிறைய மழை நீர் இருந்தது அப்படின்னு சொல்லப்படுது. இதனால் பழனி முருகன் கோவிலினுடைய படிக்கட்டுகளில் மழை நீர் அருவி போல கொட்டியிருக்கு. பழனி பேருந்து நிலையம், ரயில் நிலையம், காந்தி மார்க்கெட் உள்ளிட்ட சாலைகளில் தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நிலையில பழனியில இப்படி மழை பொழிந்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே வைரலாக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு வீடியோவா இந்த வீடியோ காட்சி இருந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். நீங்க சமீபத்துல இப்போ பழனிக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. அதே போல நீங்க பழனி மலையில ஏதாவது ஒரு அற்புதத்தை பார்த்துருக்கீங்க, உங்களுடைய வாழ்க்கையில இந்த பழனி அப்படிங்கிறது எந்த மாதிரியான இடத்தை பிடிச்சிருக்கு அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்களுக்கு பழனி தண்டாயுதபாணி பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் பண்ணிட்டு பழனி ஆண்டவருக்கு அரோகரா, பழனி தண்டாயுதபாணிக்கு அரோகரா என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்க. இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவல்கள் இந்த வீடியோவில் காத்திருக்கு. நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தோஷமாகட்டும் கஷ்டமாகட்டும் இவையெல்லாம் தீரணும் அப்படின்னு தான் நாம் இது போன்ற கோவிலுக்கு போகிறோங்க. ஆனாலும் ஒரு ஜாதகரிடம் ஜோதிடரிடம் நம்மளுடைய நமக்கான ஒரு தீர்வு கிடைக்குது அப்படிங்கும்போது நாம் அதை கேட்கறதால நமக்கு நல்ல பலன்கள் கிடைக்குதுங்க. அந்த வகையில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்களுக்கான பலன்களை அவர்கள் நிவர்த்தி செய்கிறாங்க. அவர்கள் நமக்கு நல்லபடியாக செய்து கொடுக்குறாங்க. அந்த வகையில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் மொபைல் நம்பர் இருக்குது. அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகம் முழுவதும் கடந்த சில நாட்களாக கோடை வெயிலினுடைய தாக்கம் அதிகரித்து வந்தது. ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். ஆனால் இந்த நிலையில தான் தமிழகத்தினுடைய பல்வேறு பகுதிகளில் தற்போது இந்த ஒரு வாரமாகவே பலத்த மழை பெய்து வருது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில பழனி பகுதிகளில் வெள்ளிக்கிழமை சாரல் மழை பெய்தது. இதைத் தொடர்ந்து சனிக்கிழமை மாலை சுமார் ரெண்டு மணி நேரத்திற்கும் மேலாக மழை பொழிந்தது. இதனால பொதுமக்கள் மகிழ்ச்சி அடைந்தாங்க. பழனி மட்டும் இல்லாம ஆயக்குடி, நெய்க்காரப்பட்டி, பாலசமுத்திரம், கீரனூர் உள்ளிட்ட பகுதிகளிலையும் பலத்த மழை பெய்ததால விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்தாங்க. இந்த மழையால விவசாய கிணறுகளுக்கும் அணைகளுக்கும் நீர்வரத்து ஏற்பட்டது அப்படின்னே சொல்லலாம். இதன் காரணமாக குடிநீர் தட்டுப்பாடு அபாயம் நீங்கி இருக்கு. இதனிடையே சனிக்கிழமை பெய்த கனமழையால கழிவுநீர் கால்வாய்கள் அடைப்பு ஏற்பட்டு சாலைகள்ல மழை நீருடன் கழிவுநீர் ஓடியது அப்படிங்கிறது ரொம்பவே ஒரு கஷ்டமான நிலையை ஏற்படுத்தியது அப்படின்னு சொல்லலாம். இப்போ வைகாசி விசாகம் வந்தது. இந்த விசாகத்தப்ப கூட இந்த மழையால மக்கள் ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் அதையும் தாண்டி அந்த முருகப்பெருமான் மேல வைத்திருக்கக்கூடிய பக்தியால விசாகம் ரொம்ப சிறப்பா நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். வைகாசி விசாகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பா அறுபடை வீடுகள்லையும் ரொம்ப நல்லபடியா நடந்திருக்கு. அது மட்டும் இல்லாம வெகு விமர்சையா நடந்திருக்கு. லட்சக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு திருச்செந்தூர், பழனி, திருத்தணி இது போன்ற அறுபடை வீடுகள் மட்டும் இல்லாம சாதாரணமான முருகப்பெருமானுடைய கோவில்களில் கூட இந்த மழையும் பொருட்படுத்தாம வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நீங்கள் பழனிமலைக்கு போயிட்டு வந்திருக்கீங்க, அந்த அனுபவம் இருக்குது அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தமிழ் கடவுள் முருகப்பெருமான் வைகாசி மாதத்துல விசாக நட்சத்திர நாள் அன்னைக்கு அவதரித்ததா ஆன்மீக வரலாறுகள்லாம் சொல்லுது. இந்த நாள்ல வைகாசி விசாக திருவிழாவை அனைத்து முருகன் கோவில்கள்லையும் கொண்டாடுவாங்க. மூன்றாம் படை வீடான பழனியில் ஆண்டுதோறும் பத்து நாட்கள் வைகாசி விசாக திருவிழா ரொம்ப சிறப்பாக விமர்சையாக நடந்து வரும். இந்த ஆண்டு திருவிழா அப்படின்னு பார்க்கும்போது உபகோவிலான பெரியநாயகி அம்மன் கோவிலில் கொடியேற்றத்தோடு இந்த வைகாசி விசாகம் ரொம்ப சிறப்பாக தொடங்கி நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டாங்க அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு இந்த எப்படி சஷ்டி திரு திருநாள், கந்த சஷ்டி விழா இவையெல்லாம் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோமோ அதே போல் அரோகரா கோஷம் எழுப்பி இந்த வைகாசி விசாக நாள்லேயும் பக்தர்கள் வழிபட்டிருக்காங்க. குறிப்பிட்டு விநாயகருக்கான பூஜை, கொடிமரம், கொடி மண்டபத்துக்கு பூஜை இவையெல்லாம் ரொம்ப நல்லபடியாக நடந்தது. அரோகரா கோஷம் விண்ணை பிளக்கும் அளவிற்கு பக்தர்கள் சொல்லி வழிபட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். பத்து நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த திருவிழாவில் தினசரி காலையில் தங்க பல்லக்கிலும் இரவில் தங்க மயில் வாகனத்திலும் வெள்ளி காமதேனு யானை குதிரை தங்க குதிரை போன்ற வாகனத்திலும் முத்துக்குமார சுவாமி வள்ளி தெய்வானை எழுந்தருளி வீதி வலம் வருவது இப்படியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இந்த பழனியிலையும் வைகாசி விசாக திருவிழா ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வைகாசி விசாக நாளன்னைக்கு தேரோட்டமும் நடைபெற்றிருக்கு. விழாவை ஒட்டி பத்து நாட்களும் பெரிய நாயகி அம்மன் கோவில் மா மாலை ஆறு முப்பது மணிக்கு மங்கள இசை, பக்தி சொற்பொழிவு, இன்னிசை நிகழ்ச்சிகள் இவையெல்லாம் நடந்திருக்கு. விழாவிற்கான ஏற்பாடுகள் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப சிறப்பாக நடந்திருக்கு அப்படின்னு தான் சொல்லணும்.
நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அறுபடை வீடுகளுக்கு சென்றிருக்கீங்க, அல்லது இந்த படை வீட்டுக்கு நான் போயிருக்கேன், ஆனால் இந்த அறுபடை வீடுகளில் ஒரு கோவிலுக்கு மட்டும் என்னால் போகவே முடியல, இந்த கோவிலுக்கு நான் போகணும் அப்படின்னு உங்களுக்கு எந்த கோவில் பற்றி ஆசை இருக்கோ அது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழகத்தில் எத்தனையோ முருகப்பெருமானுடைய கோவில்கள் இருக்குங்க. ஆனாலும் குறிப்பிட்டு இந்த மலை மீது குடிக்கொண்டிருக்கக்கூடிய பழனி தண்டாயுதபாணி அப்படின்னு பார்க்கும்போது அவர் தனி சிறப்போடு தான் விளங்குறாரு. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான இந்த பழனிமலை தோன்றியது பற்றியும் இந்த பழனிமலை பற்றியும் நிறைய புராணங்கள் வழியாக கதைகளை நாம் கேட்டிருப்போம். இன்றைக்கும் ஏராளமான பக்தர்களுடைய கூட்டம் இந்த கோவிலுக்கு வரக்கூடியதை அதிகரித்து கொண்டே தான் இருக்காங்களோ ஒளிந்து, ஆனால் இந்த கோவிலுக்கு கூட்டம் கம்மியாக வருது அப்படின்னெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. பழனி மலைக்கு நாம் சென்று வந்தோம் அப்படின்னாலே போதும், நமக்கு இருக்கக்கூடிய தோஷமெல்லாம் நீங்கியது. செவ்வாய் தோஷமாகட்டும், ராகு தோஷமாகட்டும், எல்லா தோஷமும் நீங்கியது அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் இந்த பழனிமலை முருகன் கோவிலுடைய அருளாசி நமக்கு எப்பயுமே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். முருகப்பெருமானுடைய அருளால நாம இந்த கோவிலுக்கு போயிட்டு வர்றதுக்கு அந்த முருகப்பெருமானே நம்மை அழைப்பாரு அப்படின்னு சொல்லலாம். ஒரு சமயம் கைலாயத்துல பழனி மலையும் இடும்பன் மலையும் சிவகிரியும் சந்திரகிரி என ரெண்டு பிரிவா இருந்தனவாம். இறைவன் இந்த ரெண்டு மலைகளையும் அகத்தியருக்கு தந்தாராம். மேலும் தனக்களித்த இரு மலைகளையும் பொதிகைக்கு கொண்டு வருமாறு அகத்தியர் பெருமான் இடும்பனுக்கு கட்டளை இட்டிருக்காரு. இடும்பனும் கொன்று போனாராம். மேலும் இவ்வாறு சிவகிரியும் சக்திகிரியும் அவர் தூக்கி போகும்போது களைத்து போ களைத்து இப்போது பழனி மலையும் இடும்பன் மலையும் இருந்த இடம் அவற்றை வைத்தாங்களாம். முருகப்பெருமான் அருளால இவை ரெண்டுமே அந்த இடங்களிலேயே பொருந்திவிட்டதா. மீண்டும் அவற்றை தூக்க முற்பட்ட போது இடும்பனால் அவற்றை தூக்கவே முடியல, நகர்த்த கூட முடியலையா. இந்த நிலையில குமரபெருமான் அம்மை அப்பன் தனக்கு ஞானப்பழத்தை தராமையால சினம் கொண்டு சிவகிரி மலை மீது எழுந்தருளினாங்களாம். பாலகணங்களான குமரன் குரா மரத்தின் அடியில தோன்றினாராம். இது கண்ட இடும்பரசன் தன்னால மலைகளை மீண்டும் தூக்கிட இயலவில்லையே அப்படின்னு குமரனே காரணம் அப்படின்னு எண்ணி கடும் கோபம் கொண்டாங்களாம். அதை எரு எதிர்த்து போரிடவும் துவங்கி இருக்காங்க. மேலும் குமரக்கடவுளுக்கும் அசுரருக்கும் கடும் போர் நடந்திருக்கு. முடிவுல அசுரன் குமரனால வதைக்கப்பட்டாராம். தன்னுடைய கணவன் உயிர் நீத்ததை கண்டு வருந்திய இடும்பன் மனைவியான இடும்பி குமரக்கடவுளிடம் தன்னுடைய கணவனை மீண்டும் உயிர்ப்பித்து தருமாறு வேண்ட அவரும் அது போலவே செய்தாராம். உயிர் பிழைத்தது பிழைத்த இடும்பன் குமரப்பெருமானிடம் இரு வரங்களை கேட்டாராம். அதாவது அவை முருகப்பெருமானுடைய சன்னதியில் காவல் இருக்க தனக்கு ஒரு இடம் வேண்டும் அப்படிங்கிறதும், தான் ரெண்டு மலைகளையும் தூக்கி வந்தது போன்ற இந்த தலத்திற்கு பக்தர்கள் இரு காவடிகளோடு வரும்போது அவர் தன்னுடைய பிரார்த்தனையை நிறைவேற்றிட வேண்டும் அப்படின்னும் சொன்னாங்களாம். இடும்பனுடைய இந்த வேண்டுதலின்படி குமரப்பெருமானும் வரங்களை தந்தருளினார் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்படி இடும்பன் இந்த பழனி மலைக்கு வந்தது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு சுவாரஸ்யமான கதையாகவே சொல்லப்படுது. பழனியில இருக்கக்கூடிய அந்த தண்டாயுதபாணி சிலையை போகர் செய்தார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியுங்க. அதுவே மிக பெரும் அதிசயம், மிக பெரும் ஆச்சரியம். எப்படிப்பட்ட தீராத நோயையும் தீர்த்து வைக்கக்கூடியது இந்த நவபாஷான சிலை அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். நிறைய பேருக்கு இது தெரியாம கூட இருக்கலாம். அதாவது அந்த முருகப்பெருமான் மீது சந்தனம் வைத்து அந்த சந்தனத்தை எடுத்து மற்றவங்க கிட்ட கொடுப்பாங்க. அந்த சந்தனமானது நாம பயன்படுத்தும் போது கண்டிப்பா நமக்கு இருக்கக்கூடிய நோய்களை தீர்க்க வல்லது ஒரு அருமருந்தாகவும் மிக பெரும் ஒரு அதிசயமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில பழனி மலையில இப்படி முருகப்பெருமான் குடிக்கொண்டிருந்து நம்மை காத்து வராரு. அந்த பழனி மலையில இப்போ கனமழையால பழனி மலையே மலை அருவி போல மாறி இருக்கிறது என்பது ரொம்பவே ஆச்சரியமானதாகவும் பார்ப்பதற்கே வியப்பானதாகவும் இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் பழனி மலையில் கனமழை காரணமாக எவ்வளவு மழை பொழிந்தது அப்படின்னு நாம் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.